வள்ளல் பெருமானார் வாழ்வின் தெய்வீக நிகழ்வுகள். தண்ணீரில் விளக்கெரிந்த அற்புதம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் சென்னை வாழ்வை நீர்த்த திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார் வடலூருக்கு அருகில் உள்ள நற்கருங்குழி என்ற ஊரில் வாழ்ந்து வந்த திருவேங்கடம் என்ற மணியக்காரர் இல்லத்தில் ஒன்பது ஆண்டு காலம் வசித்து தவ வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். அந்த இல்லத்தில் மாலை நேரங்களில் பொழுது சாய்ந்த பின் தெய்வீக உணர்வில் லயித்த வள்ளல் பெருமானார் திருவருட்பா பதிகங்களை இயற்றி வந்தார்கள். இந்த தெய்வ செயலுக்கு உறுதுணையாக மணியக்காரரின் மனைவியாகிய முத்தியால் அம்மையார் ஒரு திருவிளக்கினை ஏற்றி வைத்து அந்த விளக்கு தொடர்ந்து எரிவதற்கு தேவையான எண்ணெயையும் ஒரு மண்கலயத்தில் ஊற்றி பெருமானார் முன்பு வைப்பார்கள். பெருமானாரும் அந்த எண்ணெயை ஊற்றி விளக்கினை ஏற்றி திருவருட்பா பதிகங்களை தொடர்ந்து ஏற்றி வந்தார்கள். இப்படி இருக்கையில் ஒரு நாள் அந்த அம்மையார் பக்கத்து ஊரில் நடைபெறவிருந்த தங்கள் உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிக்கு செல்வதற்காக எத்தனிக்கையில் வள்ளல் பெருமானார் திருவிளக்கு ஏற்ற எண்ணெய் ஊற்றி வைக்கும் மண்கலயம் உடைந்திருந்த காரணத்தினால் ஒரு புது மண்கலயத்தை எடுத்து அது பலக தண்ணீரை ஊற்றி வைத்துவிட்டு பின்பு சுப நிகழ்ச்சிக்கு செல்லும் அவசரத்தில் அதில் எண்ணெய் ஊற்றி வைக்க மறந்து தண்ணீரோடு அப்படியே பெருமானார் இடத்தில் வைத்துவிட்டு சென்று விட்டார். நிகழ்ச்சிக்கு சென்று சிறிது நேரம் கழித்துதான், அடடா, இன்று பெருமானார் விளக்கு ஏற்ற தேவையான எண்ணெயை வைக்க மறந்து விட்டோமே என்ற உணர்வு வந்தவராய் நிகழ்ச்சியை முடித்து கொண்டு விரைந்து தங்கள் இல்லம் வந்து அடைந்தார். அங்கு வந்து பார்க்கையில் வள்ளல் பெருமானார் வழக்கம் போல திருவருட்பாவை ஏற்றி கொண்டிருந்தார். அவர் முன்பாக விளக்கும் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்தது. அவ்வப்போது வள்ளல் பெருமானார் மண்கலயத்தில் இருந்த தண்ணீரையே எண்ணெய் என நினைத்து ஊற்றி கொண்டிருந்தார். விளக்கும் அணையாமல் எரிந்து கொண்டிருந்தது. இந்த அற்புத நிகழ்வை பார்த்து அதிசயித்த அந்த அம்மையார் பெருமானாரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி, ஐயனே, என்னை மன்னித்து விடுங்கள். இன்று நான் ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லும் அவசரத்தில் நீங்கள் விளக்கு ஏற்ற தேவையான எண்ணெய் வைப்பதற்கு மறந்து தண்ணீரை மண்கலயத்தில் ஊற்றி வைத்து சென்று விட்டேன். நீங்களும் அது அறியாமல் தண்ணீரையே ஊற்றி விளக்கை ஏற்றி கொண்டிருக்கிறீர்கள். விளக்கும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கின்றது என்று பிரமித்து கூறினார்கள். அவரை பார்த்து சலனமில்லாமல் புன்னகைத்த நமது வள்ளல் பெருமானார், அதனால் என்னம்மா, தெய்வீகமான செயல் நிகழ்த்தும் பொழுது தண்ணீரும் கூட எண்ணெயாக மாறி விளக்கேற்ற உதவுகின்றதே, எல்லாம் ஆண்டவரின் திருவருள் துணைதானம்மா என்று கூறினார்கள். இந்த தெய்வீக நிகழ்வினை வள்ளல் பெருமானார் சென்னை நகர் நண்பர்களுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த திருவருட்பா பதிகத்தை தற்போது கேட்போம்.
மெய் விளக்கே விளக்கல்லால் வேறு விளக்கில்லை என்றார்கள் மேலோர். நானும் பொய் விளக்கே விளக்கென்று உட்பொங்கி வழிகின்றேன் புதுமையன்றே. செய்விளக்கும் சென்ன நகர் நண்பர்களே செப்பக்கேளீர், நெய் விளக்கே போன்றதொன்று தண்ணீர் விளக்கும் எரிந்தது சன்னதியின் முன்னே என்று இந்த அற்புத நிகழ்வினை வள்ளல் பெருமானார் பதிந்துள்ளார்கள். மேலும் தண்ணீரில் விளக்கெரித்த தன்மை போல் மாந்தர்தம் முன்னீர் சிவம் விளங்க ஓங்குவிக்கும் கண்மணியாம் நங்கள் ராமலிங்க நல்ல அருட்பா முறையை துங்கமுற மானா தொழு என்பது வள்ளல் பெருமானாரை அறிந்த ஆன்றோர்களின் கருத்தாகும். இப்படியாக வள்ளல் பெருமானாரின் வாழ்வில் நிறைய தெய்வீக அற்புதங்கள் நிகழ்த்தியுள்ளார்கள். அதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். தற்போது நான் உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.